வணக்கம் ஆண்களே, இது உங்களுக்காக. பொதுவாக பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம் வெயிலில் சென்று வருவார்கள். என்னதான் அவர்கள் தங்கள் அழகின் மீது வெளிப்படையாக அக்கறை காட்டாவிட்டாலும் தனிமையில் இருக்கும்போது தங்களை அழகுபடுத்திக் கொள்ள நினைப்பார்கள். குறிப்பாக ஆண்கள் வெள்ளையாக விருப்பப்படுவார்கள். இதன் காரணமாக வெளியில் கிடைக்கும் செயற்கை முறையிலான கிரீம்களை பயன்படுத்துவார்கள். அது அப்போதைக்கு தீர்வு தருமே தவிர நிரந்தரமாக தீர்வாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது. பொதுவாக ஆண்கள் வெயிலில் அதிகம் சுற்றுவதால் அவர்களின் சருமம் கருமையாகிவிடும். அதை போக்குவதற்கும் பல கிரீம்களை பயன்படுத்துவர். இனிமேல் அது போன்ற செயற்கை கிரீம்களை பயன்படுத்த வேண்டாம். இயற்கை முறையில் கருமையாக உள்ள சருமத்தை வெள்ளையாக்குவது எப்படி என்று பார்ப்போம். எலுமிச்சை சாற்றினை நீரில் சரிசம அளவில் கலந்து சருமத்தின் மீது தடவி 10 நிமிடம் கழித்து கழுவலாம். இல்லாவிட்டால் எலுமிச்சை சாற்றுடன் சிறிது தேன் கலந்து சருமத்தில் தடவி 15 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். கற்றாழை பெரும்பாலான வீட்டில் கற்றாழை இருக்கும். அத்தகைய கற்றாழை ஜெல்லை தினமும் முகத்திற்கு காலையிலும் மாலையிலும் தடவி ஊற வைத்து கழுவி வந்தால் சரும கருமை நீங்கி சருமம் வெள்ளையாகும். கடலை மாவு. கடலை மாவுடன் பால் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து சருமத்தில் தடவி 20 நிமிடம் கழித்து கழுவ சருமத்தில் உள்ள கருமை நீங்கும். இந்த முறையை ஆண்கள் தினமும் பின்பற்றி வந்தால் கருமை நீங்குவதோடு முகம் பொலிவு பெறும். சந்தனம். சந்தன பொடி குளிர்ச்சி மிக்கது மற்றும் இது சரும கருமையை போக்க வல்லதும் கூட. அத்தகைய சந்தன பொடியுடன் சிறிது மஞ்சள் தூள் மற்றும் பால் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் உலர வைத்து கழுவ வேண்டும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை கொண்டு தினமும் முகத்தை சிறிது நேரம் மசாஜ் செய்து வந்தால் அதில் உள்ள ப்ளீச்சிங் தன்மை சருமத்தில் இருக்கும் கருமையை நீக்கும். முல்தானி மெட்டி 1 டேபிள் ஸ்பூன். முல்தானி மெட்டி பொடியுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணீர் ஊற்றி பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி நன்கு உலர்ந்த பின் கழுவ வேண்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.